Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பச்சை பயிர் வச்சு கஞ்சி தான் பண்ண போகிறோம். இந்த பச்சை பயிர் கஞ்சியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கஞ்சி பண்ணுறதுக்கு அடுப்பில் குக்கர் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல் பூண்டை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கேரட்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 5 போல் பீன்ஸையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கேரட் பீன்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கிடலாம். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் பச்சை பயிருக்கு 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பச்சை பயிர் சேர்த்துடலாம். பச்சை பயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி லைட்டாக கொதித்ததும் குக்கரில் மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 4 விசில் வேக வச்சு இறக்கிடலாம். ஒரு 4 விசிலில் பச்சை பயிர் நல்லா வெந்து ரொம்ப சத்தான பச்சை பயிர் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். புரோட்டீன் சத்து நிறைந்த இந்த பச்சை பயிர் கஞ்சை வாரத்தில் ஒரு 2 முறையாவது செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.